சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 25ஆம் நாள் 10.1.2024 புதன்கிழமை. திருப்பாவை பாடல் 25.
ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தி மகனாய் பிறந்து, ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, தரிக்கிலனாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம். பறை தருகியாகில் திருத்தக்க செல்வமோ சேவகமோ யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து.
ஓம் நமோ நாராயணாய. இனிய மார்கழி மாதத்தின் 25ஆம் திருநாள்.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியாள்
அருளிய திருப்பாவை பாசுரம் 25. முதற்கண் திருப்பாவை பாடலை பார்ப்போம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலனாகித் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்துதித்து வந்தோம் பறைதறியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் என்பாவாய். பொருள்: முன்னைய பாசுரத்தில் கண்ணன் திருவாய்ப்பாடி பெண்களின் வேண்டுகோளுக்கு மனமிறங்கி அவர்களுடைய குறைகளை கேட்டு நிறைவு செய்வதற்காக வந்ததாக கருதி கொண்டு இப்பாசுரத்தை காண்போம். இப்பாசுரம் திருவாய்ப்பாடி பெண்களின் கிருஷ்ண பக்தியையும் ஸ்ரீ கண்ணபெருமானின் பாலசரிதத்தில் அவர்கள் நெஞ்சம் தோய்ந்து ஈடுபட்ட பாங்கினையும் ஒருங்கே புலப்படுத்துகின்றது என்று கூறலாம். பெரும்பாலும் கண்ணனுடைய பிள்ளை பருவத்து நிகழ்ச்சிகளை ஆயர்பாடி பெண்கள் அழகுற எடுத்து மொழிகின்றார்கள். முதலில் கண்ணன் தேவகிக்கும் வசுதேவனுக்கும் மகனாக பிறந்து கம்சனால் கொல்லப்பட்டு விடுவான் என்பதனால் திருவாய்ப்பாடியில் விடப்பட்டு யசோதை நந்தகோபாலன் மகனாய் மறைந்து வளர்ந்த கதையினை கூறத் தொடங்குகின்றார்கள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்கிறார்கள். கண்ணனுடைய பிறப்பையும் வளர்ப்பையும் பற்றி பேசிய பெண்கள் அடுத்து அவனுடைய மாமன் கம்சன் கண்ணனை அழிக்க மேற்கொண்ட வஞ்சக செயல்களை வகைப்படுத்தி காட்டுகின்றார்கள். முன்னைய திருப்பாசுரத்தில் வண்டி வடிவில் வந்த அசுரன், விளாமர வடிவில் வந்த அசுரன் முதலானவர்களையெல்லாம் கண்ணன் கொன்றொழித்த திறத்தினை பார்த்தோம். அதற்கு முற்பட்ட பாசுரங்களில் பேய் வடிவில் வந்த பூதனை என்னும் அரக்கியை மாய்த்த திறமும் கண்டோம். குவலாய பீடம் என்னும் யானை வடிவில் வந்த அசுரன் பட்ட பாட்டினையும் கண்டோம். கண்ணபெருமானுக்கு தீங்கிழைக்க கம்சன் மேற்கொண்ட முயற்சிகளெல்லாம் பொடிப்பொடியாய் உதிர்ந்து போய்விட்டன. கண்ணன் அழிந்தான் என்று ஒப்புக்கு அலறி அடித்து கொண்டு பொய்யாக நடித்து அழ வேண்டும் என்று திட்டமிட்டிருந்த கம்சனுக்கு அடிமேல் அடி விழுந்து விட்டது. அவனுடைய முயற்சிகளெல்லாம் முனைமழுங்கி போய்விட்டன. அத்தகைய கொடுங்கோலன் வாழும் நாட்டிலே வாழ்ந்த ஆண்களும் பெண்களும் அவனுடைய முறையற்ற செயல்களை தொடர்ச்சியாக கண்டு வயிறெறிந்தார்கள். அவர்களுடைய வயிற்று நெருப்பையெல்லாம் கண்ணன் வாரி அவன் வயிற்றில் போட்டுவிட்டான் என்கிறார்கள். தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. இவ்வாறு
சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள்
கண்ணனை பலபடியாக புகழ்ந்தும் ஸ்ரீ கண்ணபெருமானின் இவர்களுடைய குறைகளை கேட்க இவர்களும் தங்கள் குறையை மனமிட்டு சொல்கின்றார்கள்.
உன்னை யாசித்து வந்திருக்கின்றோம், பாவை நோன்பிற்குரிய பறையை நீ இப்போது தருவாயேயானால் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். உன்னுடைய பெருஞ்செல்வத்தினையும் வீர மேம்பாட்டினையும் புகழ்ந்து பாடி எங்கள் வருத்தத்தை தீர்த்து கொண்டு மகிழ்ச்சி அடைவோம் என்கிறார்கள். உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருகியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் என்பாவை என்கிறார்கள். இந்த பாசுரத்தில் சொல்லப்பட்ட கருத்து, பகவானை பிரிந்து வருத்தமுறும் உயிர்கள் அவனுடைய புகழை பாடி வருத்தம் தீர்ந்து மகிழ்ச்சியிலே திளைக்க வேண்டும் என்பதாகும். இதற்கு கண்ணனுடைய பேரருள் துணை செய்ய வேண்டும் என்று அவனருளாலே அவன்தாள்
வணங்குகின்றார்கள். ஓம் நமோ நாராயணாய.